வணக்கங்க, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஸ்கூலுக்கு கிளம்பிட்டுருக்கேங்க. இன்றைக்கி கவர்மெண்ட்டில் ப்ளஸ் ஒன் படிக்கிற பசங்களுக்கெலாம் சைக்கிள் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வாங்குறதுக்காக நான் சைன் பண்ணால் தான் கொடுப்பாங்க என் பொண்ணுக்கு. அது வாங்கிறதுக்காக போகிறேன். போகிறதுங்காட்டியும் சூடாக ஒரு கப் காஃபி குடிச்சிட்டு உங்களுக்கும் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு போயிடலான் இருக்கேன். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, சாய் சொன்னது தான். இது எவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணுறோன்னு தெரியல. ஆக்சுவலி நானே இன்னும் ஃபாலோ பண்ணேன்னா என்னென்னு எனக்கே தெரிலங்க. ஆனால் ஆமாம், நானே ஃபாலோ பண்ணேன்னா என்னென்னு தெரில. இனிமேல் தான் அதையும் நானும் இனிமேல் தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் நானும் ஃபாலோ பண்ண போகிறேன். இருங்க, அடுப்பை வச்சிடுறேன். ம் என்னென்னா, நம்ம ட்ரெயினில் போவோம் இல்லைங்களா? ட்ரெயினில் போகும்போது அந்த சின்ன பசங்கள்லாம் அவங்க அம்மா கூட்டிகிட்டு வருவாங்க. ஆம்பளை பசங்க பொம்பளை பசங்கள்லாம், அந்த ஹிந்திக்காரவங்கன்னு சொல்லுவாங்க. அந்த ப பஞ்சம் பொழைக்கிறவங்க தான். அந்த டோலக்கெலாம் அடிச்சுட்டு வருவாங்கள்ல அந்த பசங்க, அந்த கம்பியெல்லாம் மாட்டிக்கிட்டு இது பண்ணிட்டு வருவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மெயினாக ட்ரெயினில் வராங்க, நம்ம தெருவுலலாம் வராங்க அவங்க. அந்த மாதிரி பசங்க பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக காசு கொடுக்காதீங்க, சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுங்க அவங்களுக்கு. அப்புறமேட்டு இந்த கண்ணு தெரியாமல் ட்ரெயினில் வந்து சில பேர் வந்து உதவி கேட்பாங்க. சில பேர் வந்து அந்த உதவி கேட்க மாட்டாங்க. என்னதான் அந்த கண்ணு தெரியலனாலும் அந்த வாய் பேச முடியலனாலும் அவங்க ஏதாவது ஒரு பொருள் கொண்டு வந்து விற்பாங்க இல்லையா? பிஸ்கெட் விற்பாங்க, முறுக்கு விற்பாங்க, அப்புறம் அந்த லைட்டர், அந்த பசங்க விளையாடுற பொம்மைங்கெல்லாம் வச்சு விற்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட உங்கள் வீட்டில் அந்த பொருள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, காசு கொடுத்து சந்தோஷமாக வாங்கிக்கோங்க. ஏன்னா அந்த மாதிரி தன்மானத்தோடு இருக்கிறவங்க கிட்ட நம்மளால் முடிஞ்சதை வாங்கணும், சரிங்களா? உங்கள் வீட்டில் இருந்தாலும் பரவாயில்ல, வாங்கிக்கோங்க அந்த பொருள் காசு கொடுத்து. ஏன்னா அவங்க வந்து அடுத்தவங்ககிட்ட போய் உதவின்னு கேட்கலல்ல. நம்ம கண்ணு தெரிலனாலும் சம்பாரித்து நம்ம உழைக்கணுன்ற எண்ணம் இருக்குல்லங்க அவங்களுக்கு. அதனால அந்த மாதிரி இருக்கிறவங்க கிட்ட வாங்கிக்கோங்க. சாப்பிட்றதுக்கும் விற்பாங்க, அவங்கக்கிட்டே அந்த மாதிரி வா இருந்ததுன்னா வாங்கிக்கோங்க. நான் பெரும்பாலும் இது வரைக்கும் அந்த ட்ரெயினில் அந்த பசங்க அந்த கம்பி போட்டு அந்த டோலை கடிச்சிட்டு போகிற பசங்களுக்கெல்லாம் நான் இது வரைக்கும் எதுவும் பண்ணது கிடையாது. இனிமேல் பண்ணணும். சாய் இன்றைக்கி சொன்னது அது. இனிமேல் நானும் பண்ணுறேன், நீங்களும் பண்ணுங்கள். அந்த கண்ணு தெரியாதவங்க, வாய் பேச முடியாதவங்க, அவங்களுக்கெல்லாம் அவங்க ஏதாவது ஒரு பொருள் விற்றாங்கன்னா அவங்கக்கிட்ட நீங்கள் காசு கொடுத்து வாங்கிக்கோங்க. இன்றைக்கி தான் இதுதான் சாய் சொன்ன விஷயம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.